கிறிஸ்துக்குள் அருமையான கத்தனமே யாவரும் இயேசு கிறிஸ்து இனி நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை நல்வாழ்த்துகளை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்கள் நிந்தைகளை மாற்றுவார் அது இசைக்கள் முப்பத்தி ஆறு முப்பதாம் வாசிப்போம் நீங்கள் இனிமேல் ஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தினால் உண்டாகும் நிந்தையை அடையாத படிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலன்களையும் பெருக பண்ணுவேன் உலக மனுஷர்கள் எல்லாம் ஒரு நல்ல படிப்பை படிக்க வைப்பாங்க அம்மாப்பாங்க படிச்சவன சொல்லுவாங்க இவன் பெருசா படிச்சான் ஒரு வேலை வெட்டிக்கும் போடுறது கிடையாது சில பேர் சொல்வாங்க படித்த வேலை எனக்கு கிடைக்கல இந்த சமுதாயம் ஒரு விதவை என்று சொல்லக்கூடிய பட்டம் கொடுக்கும் சில பேர் திருமணமான உடனே குழந்தைய பாக்கியே இருக்காது உடனே சொல்லுவாங்க எங்கள் அம்மா அப்பா செஞ்ச பாவம் இந்த உலகம் நீ எவ்வளோதான் நன்மை செய்தாலும் நம்மளை அந்த உலகம் பேசும் இந்த உலகம் வாழ்ந்தாலும் பேசும் வாழ்ந்தாலும் பேசும் அப்போ உங்கள் நிந்துகளை மாற்றக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு வேளை உங்கள் உறவினாக இருக்கலாம் இல்லை நண்பனாக இருக்கலாம் நான் எல்லாத்தையும் தப்பா நான் சொல்லல நீங்க காயத்தோடு போயிருப்பீங்க நான் வேதனையான அவங்க சொல்லுவாங்க இன்னும் அதிக வேதனையோடு திரும்பி வர முடியும் உங்க ஆண்டவர் மாற்றுவார் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வரும்போது ஏழ்மை கோலத்துல வந்தார் அவர் செலுத்தியிலே அவமானப்படுத்தப்பட்டார்கள் பன்னெண்டு சீசர்களே காட்டி கொடுத்தார்கள் ஒரு சீசர் வேதர் மறுதரித்தார் தெரியான்னு சொல்லி சத்தியம் பண்ணார் அப்ப உங்க நிந்திய மாற்றினா ஒருவர் உண்டு அவர் அவர் என்ன செய்வார்னா உங்க நிந்தியோடு நீங்க வேதனையோட போடும் போது அவர் எப்படி உங்களுக்கு ஆடல் செய்வார் எடுத்த வாசிங்கள் ஏசையா அறுபத்தி ஒன்று ஒன்றாம் வாசனை வாசிப்போம் கர்த்தர் தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தரனை அபிஷேகம் பண்ணினார் இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கோரவும் அப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தேவனுடைய ஊழிக்காரன் வந்து வார்த்தையை சொல்லி உங்களுக்கு காயங்களை என்ன செய்வாமா ஆற்றுவாராமா அதுக்கு தான் ஒரு ஆலயம் அதுக்கு தான் கத்தர் போதுகிற நினைவித்துக் கொள்ளுகிறார் உலக மனுஷர்களை எவ்வளோ நிந்தித்தாலும் இந்த வசனம் உங்கள் காயங்களை ஆறுதல் படுத்துமா உங்கள் காயங்களை குணமாக்குமா இதுதான் வேத வசனம் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது சத்தியத்தெரிய சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் ஆண்டவர் எந்த பழிய ஏறெடுக்கிறார் பார்ப்போம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழு வாசிப்போம் தேவனு கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான் தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை இருதயத்தை நீர் புறக்கணியீர் ஒடுக்கப்பட்டு நெந்தியோடு வந்த பிள்ளைகளுக்கு தேவ என்ன செய்வாமா அவங்க புறம்பே தள்ள மாட்டாரமா அப்ப உங்களுக்கு காயத்தை ஆற்ற மட்டும் இல்லை தேவன் உங்களை என்ன செய்வார்மா புறம்பே தள்ளுவது இல்லை நிச்சயமாகவே கத்துர தேவ ஜனமே ஒருவேளை திருமணமாக ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம் படித்து வேலையில்லாமல் இருக்கலாம் இவன் என்ன படிச்சுதான் சொல்லி மனசு நந்திக்கிறார்களா நீங்கள் பயப்படாதீங்க உங்களுடைய கண்ணீர் உங்களுடைய பாடெல்லாம் ஆண்டு உருவோது ஆண்டு உங்க நிந்தைகளை ஆண்டவர் மாற்றுவா உன் இறுதியத்துல காயத்தோட கீங்களா உன் இறுதியத்தை காயத்தை அவர் ஆற்றுவா கண்களை ஓடி நம்ம ஆண்டவரே வேலை கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்காக திருமணமாய் குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்காக அப்பா எத்தனை பேர் இளம் வயசுல தன்னுடைய கணவழந்த தவிக்கிற பிள்ளைகளுக்கு குழந்தைய தவிக்கிற பிள்ளைகளுக்கு நீங்களே தகப்பனாக தாயா இருந்து அவங்களை ஆற்றி தீட்டுங்கப்பா இன்றைக்கு எங்க வெக்கப்பட்டு போனாங்களோ அவங்களோட தலைகளை உயர்த்துங்கப்பா ஆண்டவரே உன் வெக்கத்துக்கு பலனை கொடுப்பேன் நீங்க சொன்னீங்க இந்த நெந்தைகளை இன்னைக்கு உடைஞ்சு போய் நொறுங்கு கொண்டு இருக்கீங்களா ஆற்றுவார் ஆறுதல் படுத்துவார் நிச்சயமா பார்த்துக்கே உங்க நிந்தைகளை ஏசு இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில மாற்றுவார் நீங்க விசுவாசத்தோடு கத்தர் பெரிய காலி